சென்னையில் அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனின் வீட்டில் மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு. நீட் விவகாரத்தில் தமிழக அரசு இன்று கூட்டும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது. அதிமுகவை தொடர்ந்து புறக்கணிப்பு. தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் மாநில எல்லைப் பகுதியில் கண்ணிவெடிகள் புதைக்கப்பட்டுள்ளதாக மாவோயிஸ்டுகள் எச்சரிக்கை. இறக்குமதி வரி விதிப்பு விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு எதிராக போராட வருமாறு இந்தியாவுக்கு சீனா அழைப்பு. இந்தியா வந்துள்ள துபாய் இளவரசர் ஹம்தன் பின் முகமது மும்பை பங்குச்சந்தையை பார்வையிட்டு முதலீட்டாளர்களுடன் சந்திப்பு. சென்னையில் காலமான குமரியனந்தன் உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெறுமென முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. வழக்குகள் தேங்குவதை குறைக்கும் சமரச மையங்கள் குறித்து விழிப்புணர்வு. வேலூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களில் ஊர்வலம். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே நடைபெற்ற மீன்பிடி திருவிழா. கூடை கூடையாக மீன்களை அள்ளிய கிராம மக்கள். கோவில்பட்டி அருகே எட்டயபுரத்தில் பழுதாகி நின்ற சரக்குந்து மீது இருசக்கர ஊர்தி மோதியதில் சிவக்குமார் என்ற அஞ்சலக அலுவலர் உயிரிழப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை.